மாண்புமிகு உறுப்பினர், மானிய கோரிக்கை இல்லை, இது கேள்வி.
பழமையான கட்டி
இன்னொரு கேள்வி இருக்கு. ஒரு கேள்விக்கு பதில் வாங்கிட்டு அடுத்த கேளுங்க.
அவை சிலவற்றை இல்லை.
அதுக்கு அமைச்சர் அவங்க இல்ல, மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. உட்காருங்க. அது சிவாலயங்களுக்கு நம்ம அங்க கடவுள் நம்ம sekar babu இருக்காங்க, இருக்கட்டும். நம்ம இது அவங்க பதில் இருக்கணும்ல, சொல்லிட்டு பிளீஸ் பதில் சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு நான் தரேன்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எம்மதமும் சம்மதம், எல்லோரும் சமூக நல்லிணக்கத்தோடு சகோதர நல்லிணக்கத்தோடு வாழ்வதும் மனிதநேயத்தை செழிக்கச் செய்வதும் நம்முடைய கடமை என்ற அடிப்படையிலே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கேள்வியை நான் முன்வைத்தேன்.
gkmani அவர்கள்.
அந்த அடிப்படையில் இன்று இஸ்லாமியர்களின் புனித தலமாக வழிபடுகிற மசூதிகள், பள்ளிவாசல்கள் புனரமைக்கப்பட்டு வருகிறது. சில இடங்களில் பழுதடைந்த நிலையில் அப்படியே இருப்பதாக இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இதுவரையில் எத்தனை பள்ளிவாசல்கள் புனரமைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் புனரமைக்கப்பட வேண்டியவைகள் உள்ளனவா என்பதை அறிய விரும்புகிற அதே நேரத்தில் எங்கள் தொகுதிக்குட்பட்ட பெண்ணாகரம், பாப்பாரப்பட்டி, ஒகேனக்கல் பகுதியிலே கூட பள்ளிவாசல் பாதியிலே நிலுவையிலே இருக்கிற நிலை இருக்கிறது. ஆகவே அவைகளை எல்லாம் புனரமைக்கவும் பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் அரசு முன்வருமா? அதே நேரத்தில் தேவாலயங்கள் அங்கே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டில் அரசாணை வெளியிடப்பட்டு அங்கே பல்வேறு இடங்களிலே தேவாலயங்கள் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. அங்கே இருக்கிற பாதிரியார்கள், அங்கே ஆயர் பெருமக்கள் எல்லாம் கேட்டுக்கொள்வது பழமையான கட்டி
மாண்புமிகு உறுப்பினர், மானிய கோரிக்கை இல்லை, இது கேள்வி. இன்னொரு கேள்வி இருக்கு. ஒரு கேள்விக்கு பதில் வாங்கிட்டு அடுத்த கேளுங்க.
தேவாலயங்களில் கட்டிடங்கள் இருந்தாலும் கூட அதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம் பழுதடைந்திருக்கிறது. அவைகளெல்லாம் பழுது பார்க்கப்பட்டு சமன்படுத்தப்படுமா என்பதையெல்லாம் மக்கள் கேட்கிறார்கள். அதை அரசு நிறைவேற்றி தருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இன்று வக்பு வாரியத்தால் நிர்வகிக்கப்பட்டு வருகிற பள்ளிவாசல்களில் அங்கே மக்கள் தொகை பெருக்கத்தால் கபரஸ்கான் என்னும் நல்லடக்கம் செய்யும் இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது பல இடங்களில், குறிப்பாக பெண்ணாகரத்தில் கூட. அவைகளுக்கு தேவையான இடங்களில் பெற்று தரப்படுமா என்பதை அமைச்சர் அறிவித்தார்கள். பல்வேறு இடங்களில் பாதுகாப்பதற்கும் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கும் சுற்றுச்சுவர் அமைத்து தரப்படுமா என்பதையும் கேட்டு வருகிறார்கள். அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிற அதே நேரத்தில் இப்படி இதையெல்லாம் செய்யும் பொழுது தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான சிவாலயங்கள் சிதலமடைந்து கிடக்கிறது. அவை சிலவற்றை இல்லை
அதுக்கு அமைச்சர் அவங்க இல்ல, மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. உட்காருங்க. அது சிவாலயங்களுக்கு நம்ம அங்க கடவுள் நம்ம sekar babu இருக்காங்க, இருக்கட்டும். நம்ம இது அவங்க பதில் இருக்கணும்ல, சொல்லிட்டு பிளீஸ்.
பதில் சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு நான் தரேன். இல்ல, தேவாலயங்களுக்கும் மசூதிக்கும் உங்க கேள்வி, அதுக்கு தான் அவங்க அமைச்சர்.
மாண்புமிகு
நீங்க கேட்க இந்து அறநிலையத்துறை அமைச்சர், அங்க sekar babu அமைச்சர். அவங்க கிட்ட பிறகு ஒரு தனி கேள்வி போடுங்க, அதுக்கு தனி கேள்வி போடுங்க, பதில் சொல்லுவாங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மேன்மை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினருடைய வினாவுக்கு தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கருணையோடு சிறுபான்மை நலத்துறைக்காக.